அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதர்களுக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சந்திரனுடைய பேராற்றலை பெறுவது எப்படிங்கிறது தெரியாது. சந்திரன் தான் மனதுக்கு காரணம். அந்த மனதை வந்து என்ன சொல்கிறான்னா எப்படி வச்சிருக்கணும், மனதை எப்படி வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சந்திரனை நம்ம பலப்படுத்த தெரிந்தால்தான் நாம் மனதை வந்து நல்லா வந்து ஒரு வெக்ஸு தன்மை இல்லாமல் வச்சுக்கிடணும். ஏன்னா சந்திரன் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டரை நாள் இருப்பார், 2.25 2.5 நாள் இருப்பார். அப்போ இருப்பார் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த ஒரு அற்புதமான ஸ்பீடான கிரகம். மனதை பாருங்கள், இங்கேருந்து பேசிகிட்டு இருப்போம், இந்நேரம் நம்ம சிந்தனை எங்கேயோ போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறது இங்கே வந்து வாய் பேசிகிட்டு இருக்கோம். வாய் என்பது ராகு, ராகு பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் மனம் எங்கேயோ போய் நிற்கும். வீட்டில் பிள்ளை என்ன செய்யுது, வீட்டில் இந்த வேலையை சொல்லிட்டு இருந்தோமே என்ன செஞ்சாங்க அப்படின்னு. அப்போ சந்திர சக்தியை வந்து பெறுவது எப்படி? சந்திர சக்தியை வந்து நீங்கள் பெறணும். சந்திர சக்தியை பெறாமல் தான் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு டென்ஷன், ஒரு எமோஷன், அடுத்தவர்களை குறை சொல்லுது. அடுத்தவர்களை குறை சொல்கிறது பூரா வந்து சந்திரன் தான். திடீர்னு வந்து ஒருத்தரை பார்த்து புகழ்றது, திடீர்னு ஒருத்தரை பார்த்து என்ன சொல்கிறான்னா வந்து திட்டுறது, இவெல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்ட்டு. இந்த சந்திரனுடைய பேராற்றலை பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அது ஒரு அற்புதமான கணக்கு. அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. ஏன்னா எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு வலிமையான மனது வேணும் இல்லையா? அந்த வலிமையான மனதை வந்து நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எல்லாரும் பெற்றிருக்கிறோமா என்று சொன்னால் இல்லை. அப்போ சந்திரனுடைய பேராற்றலை பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நித்தமும் சாத்மீகமான ஒரு அம்மன் கோயிலுக்கு போகிற வழக்கமாக வச்சுக்கணும். அதாவது வந்து ஜோதிடத்தில் ரெண்டே கிரகத்தை வந்து நீங்கள் வலிமைப்படுத்தணும், சூரியனும் சந்திரனும் தான். அம்மா அப்பா ரெண்டு பேரையும் வலிமைப்படுத்தணும்.
அப்போ நீங்கள் என்ன சொல்கிறான்னா, டெய்லி ஏதாவது ஒரு அம்மன் கோயில், அந்த அம்மன் கோயிலுக்கு போய் அந்த அம்மனுக்கு வந்து வெண்மை நிறை பூ சும்மா வந்து என்ன சொன்னால் ஒரு 10 ரூபாய்க்கு இந்த கொண்டையில் சொருகிற மாதிரி கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டு ஒரு இனிப்பு கொடுக்கும். இனிப்பு நீங்கள் என்ன ஒரு பால்கோவா வாங்கிட்டு போனாலும் சரி 50 கிராம். இப்போ இனிப்பு வந்து கிலோ 300 ரூபா. அந்த 300 ரூபா அப்படின்னு சொல்லி வரும்போது 100 கிராம் 30 ரூபா இருக்கும். ஒரு நீங்கள் அந்த ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா 50 ரூபா செலவாகும். அப்புறம் தட்டில் அந்த பூசாரிக்கு வந்து தட்டில் போட்டு தான் ஆகணும். அது போடாமல் வந்துடாதீங்க, அது பாவம். அப்போ இந்த சந்திரனுடைய பேராற்றலை பெறுவதற்கு என்னென்ன கிழமை கோயிலுக்கு போகணும்? திங்கக்கிழமை போகணும், வெள்ளிக்கிழமை போகணும். ஏன்னா திங்கள் சந்திரனுடைய நாள். வெள்ளிக்கிழமை சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரன் வீட்டில் உச்சமாகிற நாள். இந்த நாள் போய் வந்து இந்த பூவும் இனிப்பும் வாங்கி கொடுத்துட்டு அந்த கோயிலை வந்து 3 சுற்றி கும்பிடணும். கும்பிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரம் வருகின்ற நாள். ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரம் வருகின்ற நாள் அன்னைக்கு சந்திர ஓரை எத்தனை மணிக்கு இருக்குன்னு பார்க்கணும். அன்னைக்கு என்ன கிழமையாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாது. ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கணும். அன்னைக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து சந்திர ஓரையை கணக்கு பண்ணணும். ஏன்னா ஓரை கணக்கெல்லாம் ஓரளவு எல்லாத்துக்கும் உங்களுக்கு பார்க்க தெரியும். அந்த நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, ஏன்னா இதுதான் எல்லா மனிதனும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய வலிமையானவனாக ஆகணும்னா சந்திரன் யாரை கும்பிட்டாரு? சந்திரன் தான் வலிமையாக இருக்கிறதுக்கு யாரை கும்பிட்டாருன்னா காளியைத்தான் கும்பிட்டார். சந்திரன் வந்து வலிமையாக இருப்பதற்கு காளியை தான் கும்பிட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு சந்திரனால் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு நித்த இயக்கத்திற்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கிறாள். அப்போ ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரம் வருகின்ற நாளில் சந்திர ஓரையில் ஒரு தட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தட்டில் பச்சரிசி நல்லா பரப்பி வச்சுக்கணும். பச்சரிசி நல்லா பரப்பி வச்சு ஒரு தேங்காயை வந்து ரெண்டாக நல்லா அழகாக உடைச்சிருங்க. உடைச்சி ரெண்டு முடியும் சமமாக உடைக்கிற மாதிரி ஒரு கணக்கு பண்ணி உடைங்க. நல்லா நாரெல்லாம் நல்லா சுத்தமாக பண்ணி இது பண்ணிவிட்டு அந்த தேங்காய் முடியை வந்து என்ன அந்த பச்சரிசியில் தாம்பாளத்தில் பரப்பி வைத்திருக்கிற அந்த பச்சரிசியில் வச்சு நெய், நல்ல நெய் அழகாக ஊற்றி 2 திரி போட்டு, இந்த திரியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிழக்க பார்த்து ஒரு திரி போடணும். ரெண்டுலேயும் கிழக்க பார்த்து திரி போடணும். ரெண்டுலேயும் என்ன சொன்னாலும் வடக்க பார்த்து ஒரு திரி போடணும். ரெண்டுலேயும் வடக்க பார்த்து ஒரு திரி போடணும். இப்படி போடும்போது என்ன சொன்னான்னா அதில் ஒரு பிளேம் வந்து கரெக்டாக வரும். தேங்காயை கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுக்கிடணும். வச்சு கிழக்க பார்த்து ஒரு விளக்கு, வடக்க பார்த்து ஒரு விளக்கு போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா தாமரைப்பூ, தாமரைப்பூ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா நீங்கள் வந்து வச்சுக்கணும். ரெண்டாவது, இதற்கு எந்த படத்தை வைக்கணும், எந்த படத்தை வச்சுக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு சோட்டானிக்கரை பகவதி அம்மன் படத்தை வைக்கணும். ஏன்னா அதுதான் பிரகாசமாக இருக்கும். ஏன்னா அந்த அம்மாட்ட தான் ஒரே உடலில் கலைமகள், மலைமகள், அலைமகள் இந்த 3 பேர் இருக்காங்க. சரஸ்வதி, மகாலட்சுமி, துர்க்கை மூணும் சேர்ந்த ஒரு உருவம் தான் சோட்டானிக்கரை பகவதி அம்மன். எங்கள் ஆஃபீஸில் அந்த மேலே பார்த்தீங்கன்னா சோட்டானிக்கரை பகவதி அம்மன் படம் இருக்கும். அப்போ இந்த விளக்கை 4 சைடு, 4 இது பக்கத்தில் கிழக்க 2 வடக்க 2 ஏற்றி விடணும். ஏற்றி விட்டு என்ன சொல்கிறான்னா வந்து நிவேதானமாக வந்து என்ன சொல்கிறான்னா இந்த பால்கோவா தான் வைக்கணும். பால்கோவா, அழகான பால்கோவா ஒரு 100 கிராம் வைக்கணும். ப்ளஸ் இனிப்பு. இனிப்பு அப்படின்னா பழங்களில் என்ன பழம் வேணாலும் வைக்கலாம். ஆனால் வந்து ஆப்பிள் வைக்கலாம், ஆரஞ்சு வைக்கக்கூடாது. ஆப்பிள் வைக்கலாம், இல்லைன்னா மாதுளை வைக்கலாம். மாதுளை, ஆப்பிள் அல்லது மாதுளை ஒரு பழம் தான் இனிப்பு வச்சு வடக்க பார்த்து உட்காரணும். கரெக்டாக வந்து என்ன சொன்னான்னா ரோகிணி அஸ்தம் திருவோணம் ஓடிக்கிட்டு இருக்கணும். அப்போ சந்திர ஓரம் ஓடணும். அது எத்தனை மணிக்குன்னு நீங்கள் கணக்கு பார்த்து குறிச்சிக்கிடணும். குறிச்சிக்கிட்டு என்ன சொல்கிறான்னா வடக்க பார்த்து உட்காரணும். வடக்க பார்த்து உட்காந்து இடுப்பில் வந்து வெள்ளை வேட்டி தான் இருக்கணும். சாரங்கிரம் கட்டிட்டு உட்காந்துருக்கிறது கலர் வேட்டி கட்டக்கூடாது. ஒன்லி வெள்ளை வேட்டி, வெள்ளை துண்டு, வெள்ளை வேஷ்டி, வெள்ளை துண்டு நல்லா ஜம்முன்னு கட்டி உட்காந்து என்ன சொல்கிறான்னா வந்து விளக்கை ஏற்றி விட்டுட்டு என்ன சொல்கிறான்னா சிம்பிளாக யாரை முதல்ல ஆவாகனம் பண்ணணும் அப்படின்னா விநாயகரை தான் எல்லாத்துக்குமே முன்னிறுத்தணும். ஓம் கம் கணபதேய நமக, ஓம் கம் கணபதேய நமக அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா என்ன மாலை போடணும்? சந்திரனுக்கு உண்டான மாலை, சந்திரனுக்கு உண்டான மாலை அந்த வெள்ளையாக இருக்கும் இல்லையா, அந்த மாலையை வந்து என்ன சொன்னால் கழுத்தில் போடணும். கழுத்தில் போட்டு என்ன சொல்கிறான்னா வந்து கழுத்தில் போட்டுக்கிடணும். கழுத்தில் போட்டு என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரனுடைய மந்திரத்தை, சந்திரனுடைய பீஜா மந்திரம், பீஜா மந்திரம் என்ன சொன்னால் அவரை உயிர், அவர் அதை சொன்னால் வந்து வேலை செஞ்சாகும். அவர் சொன்னால் வேலை செஞ்சாகும். அந்த மந்திரத்தை 108 தடவை ஓம் ஹூம் வடமொழி who, Om ஹூம் ஹூம், ஓம் ஹூம் ஹூம், இதான் அந்த பீஜா மந்திரம். பீஜா மந்திரம் என்று சொல்லக்கூடிய மூல மந்திரம் ஓம் ஹூம் ஹூம் அப்படின்னு சொல்லி இந்த விரலில் இப்படி வச்சுருக்கோம். ஓம் ஹூம் ஹூம், ஓம் ஹூம் ஹூம், ஓம் ஹூம் அப்படின்னா ஒரு கனவுல 12 இருக்குது. அப்போ 9 தடவை 9 × 12 108. அப்போ அந்த ஓம் ஹூம் ஹூம் வடமொழி ஹூம் வடமொழி ஹூம், இந்த ஹூம் பட் சுவாகா அப்படிம்பாங்க. அப்போ ஓம் ஹூம் ஹூம் என்று சொல்லி 108 முறை சொல்லலாம், 216 முறை சொல்லலாம். ப்ளஸ் 108 ப்ளஸ் 108, இந்த ஒரு மணி நேரத்திற்குள் எவ்வளவு உருவேற்ற முடியுமோ உருவேற்றி ஒரு மணி நேரம் கண்டிப்பாக ஃபுல்லாக அந்த ஓரை ஃபுல்லாக எரிய விட்டுறணும். அந்த ஓரை ஃபுல்லாக எரிய விட்டு கம்ப்ளீட்டாக எரிய விட்டு ரெடி பண்ணி ஓம் ஹூம் ஹூம் ஓம் ஹூம், இதுதான் சந்திரனுடைய மூல மந்திரம். இதற்கு நீங்கள் படம் வந்து சோட்டானிக்கரை பகவதி அம்மன் படம் வந்து என்ன சொன்னாலும் நெட்டில் டவுன்லோடு பண்ணால் வந்துடும். அதை ஃபோட்டோ காப்பி போட்டு வாங்கி ஒன்று வீட்டில் வச்சுடுங்க. இது வந்து இந்த காளியை வசியம் பண்ணுவதற்குண்டான ஒரு ஆதிபத்தியத்தை வாங்க போகிற நபர்கள் ஒரு 5-6 பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த அமைப்பு எனக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு வெளிநாட்டிலேருந்து ஒரு 2 பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஒரு 3 பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அது எந்த திதியில் போடணும்னு ஒன்று இருக்குது. அதாவது வந்து அந்த சக்கரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா காளியை வசியம் பண்ணக்கூடிய சக்கரத்தை எந்த திதியில் போடணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த சக்கரம் இருக்குது. அதுக்கு மகாமந்திரம் இருக்கிறது. மகாமந்திரத்தை சொன்னேன், மூல மந்திரம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த சந்திரனை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி. இதை பண்ணி நீட் பண்ணிவிட்டு அதற்கு என்ன பூ போடணும் அப்படின்னா தாமரை பூ. தாமரை பூ தான் வந்து என்ன சொன்னால் அந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மனுக்கு தாமரை பூ அழகாக போட்டு அழகாக அந்த விளக்கை சுற்றி வந்த தாமரை பூ இதழ்களை பிரித்து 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 அழகாக போட்டு ஒரு மணி நேரம் ஓம் ஹூம் ஹூம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ 1008 தடவை வேணாலும் சொல்லுங்கள். சொல்லி ஒரு மணி நேரம் கழித்து விளக்கை குளிர வைத்து விளக்கை குளிர வைத்து அந்த பால்கோவாவை குடும்பத்தார் அனைவரும் சாப்பிட்டு கொள்ளலாம். அந்த ஆப்பிளை வந்து குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறீர்களோ அதையெல்லாம் 4 பீஸ், 4 பேர்னா 4 பீஸ் வெட்டுங்க, 3 பேர்னா 3 பீஸ் வெட்டி சாப்பிட்டுடுங்க. இந்த பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தேங்காயை உங்கள் வீட்டுக்கே யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் வீட்டுக்கே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பச்சரிசியை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, அரிசி போட்டு வைக்கிறதுக்குன்னு ஒரு பானை பயன்படுத்தி அதில் போட்டு வைங்க. இதில் மாதத்தில் 3 தடவை வந்து என்ன சொல்லலான்னா வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம் வரும். ரோகிணியில் கும்பிடும்போது என்ன நடக்கும்? ரோகிணியில் கும்பிடும்போது பெரிய வளர்ச்சி இருக்கும். அஸ்தத்தில் கும்பிடும்போது பெரிய வளர்ச்சி இருக்கும். திருவோணத்தில் கும்பிடும் போதும். இது எங்கே இருக்குது? காலபுருஷனுடைய 2ஆம் இடத்துல இருக்குது. காலபுருஷனுடைய 2, 6, 10 போய் இருக்குது. அப்போ தொழில் வளர்ச்சி, நம்மளுடைய எழுச்சி பயங்கரமாக இருக்கும். இதுதான் சந்திரனுடைய பேராற்றலை பெறுவதற்குண்டான சூட்சும ரகசியம். இதில் இன்னொன்று என்ன செய்யலான்னா, அந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரம் வருகின்ற அன்று கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா அம்மன் வழிபாடு பண்ணுங்க. இந்த ரோகிணி அஸ்தம் வருகின்ற என்று அம்மன் வழிபாடு பண்ணி வரும்போது என்ன சொன்னான்னா, சனீஸ்வரன் உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் அருள் மாதிரி பொழிஞ்சிருவார். ஏன்னா சனீஸ்வரனுக்கு 6வது நட்சத்திரமாக தான் இது வரும். இப்போ உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், 6வது நட்சத்திரம். அப்போ சனீஸ்வரனுடைய கடாட்சத்தை பெறுவதற்கு சனீஸ்வரன் வந்து தாய் மேல் ரொம்ப பிரியமுடையவர். அப்போ அந்த தாய் மேல் ரொம்ப பிரியமுடையவர் அப்படிங்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த ரோகிணி அஸ்தம் திருவோணம் வருகின்ற நாளில் அந்த சந்திர ஓரையில் அழகாக நீங்கள் இதை செய்து அந்த உணவை சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக சந்திர சக்தி உடலில் இருக்கும். ரெண்டாவது, விடிய காலம் 4 to 6 சந்திரனையும் சுக்கிரனையும் நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு பேரும் ஒரு சேர இருப்பாங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸ்குள்ளே இருப்பாங்க. நீங்கள் டெய்லி நான் பார்த்துருவேன். என்ன காரணம்னா, ஒரு 6 மணிக்கு நம்ம வந்து பூஜையை முடிச்சுட்டு மேலே போனோம்னாலே வந்து சந்திரனும் சுக்கிரனும் வந்து ஒரு டிஃபரன்ஸு இடத்துக்குள்ளே இருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில நேரங்களில் வந்து எப்பயுமே கீழ்வானத்தில் தான் வந்து சுக்கிரன் இருப்பார், வெடி வெள்ளி. சில நேரங்களில் சந்திரன் என்ன சொல்கிறான்னா வந்து மேற்கையும் இருப்பார், மேற்கே இருப்பார், சில நேரங்களில் கிழக்க இருப்பார். இது வந்து நம்மளுடைய அந்த வளர்பிறை தேய்பிறையை பொறுத்தளவில். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த ரெண்டும் சந்திரனை பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் என்ன செய்யணும், மேற்க இருந்ததுன்னா அது தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் கவலைப்படாதீர்கள், எப்பயுமே எந்த வலிமை உண்டு. அப்போ சந்திரனுடைய மந்திரத்தை சொல்லணும். இந்த பக்கம் வந்து விடிவெள்ளியை பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா சுக்கிரனுடைய மந்திரத்தை சொல்லி சும்மா குளிக்கலாம் வேண்டாம், அப்படி அழகாக நீங்கள் வந்து கும்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சந்திர சக்தி வந்து பெருமைப்படும். அப்போ எது இதிலான எது வலிமைப்படும்? காலபுருஷனுடைய 4ஆம் இடம் ஆகிய கடகமும் காலபுருஷனுடைய 2ஆம் இடம் ஆகிய தனஸ்தானமும் வலிமைப்படும். இது உங்களுக்கு என்னது? இது என்னது உங்களுக்கு என்னது? உங்கள் லக்கணத்துக்கு என்னது? இந்த இடம் வந்து சூப்பரான வலிமையான சக்தியை வந்து வந்து கொடுத்துரும். வீடு கட்ட முடியாதவர்கள் இந்த வழிபாட்டை வந்து ஒரு 6 மாதம் தொடர்ச்சியாக 6 3 18 இந்த நட்சத்திரத்தில் கட்டி நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சந்திரனுடைய பேராற்றலை வந்து கண்டிப்பாக பெறலாம். ரெண்டாவது வந்து சந்திரனுடைய பேராற்றலை பெறுவதற்கு என்ன சொல்லியிருக்கான்னா, இந்த தாய்ப்பால் கொடுத்துட்ருக்காங்க இல்லையா, தாய்ப்பால் கொடுத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தைகளுக்கு இந்த ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் வருகின்ற என்று 1 லிட்டர் அல்லது அரை லிட்டர் பால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கி இந்த பச்சை குழந்தைக்கு, ஏன்னா அந்த குழந்தை 1 வயசுக்குள்ளே தான் இருக்கணும், நீங்கள் வாங்கி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் வந்து தாய்ப்பால் கொடுத்து கொண்டு இருக்கிற இளம் தாய்மார்களுக்கு நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா 1 லிட்டர் பால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தானமாக கொடுங்கள். கொடுத்தீர்கள் என்று சொன்னால் பிள்ளைகளுக்கும் அவர்கள் கொடுப்பார்கள், அதற்கடுத்து அந்த தாயும் குடிப்பாள். ஏன்னா அந்த தாய் வந்து அப்போ பச்சை உடம்பு, பிள்ளை பெற்ற உடம்பு பச்சை உடம்பாக இருக்கும். இது எதுக்கு என்னதுன்னு சொல்லாதீங்க. அது வந்து இது ஒரு கர்மத்தை கழிப்பதற்காக அல்ல, வளர்ச்சியை பெறுவதற்காக. இதை கண்டிப்பாக செய்யணும். அதுக்கு அடுத்து இன்னொரு சந்திரனுடைய விருட்சம் என்னன்னு தெரியுமா? சந்திரனுடைய விருட்சம் என்பது முருங்கை மரம். முருங்கை மரம் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து முருங்கை மரம். அந்த முருங்கை மரத்துக்கு என்ன சொன்ன, யாருக்கு சந்திரன் ஒருவனுக்கு நீசமாயிருக்கானோ, மனம் வந்து அதிகமாக குழப்பம் அடைந்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் முருங்கை மரத்திற்கு கண்டிப்பாக நித்தமும் தண்ணீர் ஊற்றுங்கள். அதுவும் ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் வருகின்ற தண்ணீர் ஊற்றுங்கள். உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்குதா, முருங்கை மரத்தை நல்லா கெட்டி பிடிச்சிரும்.
கட்டிப்பிடிச்சா உங்களுடைய நெகட்டிவ் அதை எடுத்துக்கிடும். எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பாசிட்டிவ் கண்டிப்பாக வரும். இது உண்மையான ஒரு ரகசியம். மரங்களை கட்டிப்பிடிப்பது என்பது மரங்களிடம் பேசலாம். மரங்கள்கிட்ட நீங்கள் சாதாரண கேஷுவலாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய விருட்சமே இருக்குது, உங்களுடைய நட்சத்திர விருட்சம் இருக்குது என்று சொல்ல, அதிடம் உங்களுடைய கஷ்டத்தை சொல்லலாம், எனக்கு இன்ன வேணும்னு சொல்லலாம். சொன்னால் அது காது கொடுத்து கேட்கும். இது உண்மை. இதெல்லாம் பைத்தியாரத்தனமாக இருக்கும். இது பைத்தியாரத்தனமாக நல்லது. நீங்கள் ஒரு செயலை செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். அப்படி இல்லாமல் வந்து இதெல்லாம் சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா, யாராவது ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதெல்லாம் நான் செஞ்சு பார்த்துருக்கேன். என்ன சொல்கிறேன்னா, தொழிலே சில நேரங்கள் ஸ்டக் ஆகும். வன்னி மரம் எங்கள் தோட்டத்தில் இருக்குது. தண்ணியை ஊற்றிட்டேன்னு சொன்னால் அந்த கையை அப்படி பிடிச்சி அந்த கொப்பை நல்லா அழகாக வந்து முள்ளு குத்தாமல் அழகாக பிடிச்சி நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் பிரயோகப்படுத்தினீர்கள் என்று சொன்னால், எதிரி சேட்டை பண்ணி கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், அந்த விருட்சத்தை வந்து நீங்கள் வந்து என்ன கையை அப்படி பிடிச்சி உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள். கண்டிப்பாக ரெமிடி உண்டு. நாம் எப்பயுமே லிங்க் எப்படி வச்சுக்கணும்னா, செடிகளுக்கு நம்மளுக்கும் தண்ணீர் ஊற்றணும். தண்ணீர் ஊற்றும் போது அது வந்து நம்ம போகிற நேரத்தை வர்ற நேரத்தை எதிர்பார்த்துட்ருக்கும். அதற்கு வந்து ஒரு வைப்ரேஷன் உண்டு. அதனால் இந்த மாதிரி சந்திரனுடைய பேராற்றலை வந்து நீங்கள் பெறுவதற்கு முருங்கை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றலாம். குழந்தை பெற்றிருக்கிற தாய்மார்களுக்கும் அந்த குழந்தைக்கும் சேர்த்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பசும்பால் எது தனி மாட்டுப்பால் வாங்கி கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சந்திரனுடைய பேராற்றலை பெற்று பௌர்ணமி கிரிவலம் வருவது சந்திரனுடைய பேராற்றலை கொடுக்கும். ரெண்டாவது வந்து என்ன சொன்னான்னா, ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரம் வருகின்றன்று பௌர்ணமி வருகின்றது ரேராக வரும். அன்னைக்கு நீங்கள் போனீர்கள் என்று சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சந்திர தோஷம் இருப்பவர்கள், உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் சந்திர தோஷமுடைய நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அம்மன் கோயிலுக்கு நித்தமித்தினி பூ கொடுத்து இனிப்பு கொடுங்க. உங்கள் வீட்டில் வந்து இது கேசரி கண்டுனாலும் கொண்டு போய் கொடுங்க. கண்டிப்பாக ஒரு சின்ன கோயிலாக இருந்தாலும் பூசாரி வாங்கி வச்சுட்டு கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதை வந்து அந்த அம்மாவுக்கு நிவேதானத்துக்கு அந்த தண்ணியை வச்சு சுற்றி இது பண்ணுவாங்க. அதை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு வெற்றி உண்டு. அப்போ இந்த உலகத்தில் இந்நேரைக்கு ஒரு மனுஷன் எப்படி பிஸ்னஸாக பேச முடியும்? ஏதாவது வந்து இந்த ஒரு மனிதனுக்கு வந்து சந்திரனால் ஒரு சக்ஸஸ் கிடைச்சதுனால தான் அவன் திருப்தியாக பேச முடியும். சும்மா பேச முடியாது. அப்போ இந்த மாதிரி ஒரு கொடுக்கணும் எப்படி காலையில் வரைக்கும் திங்க் பண்ணது கிடையாது. அப்போ இதெல்லாம் நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நம்மளை தேடி வருவாங்க.
வந்து அவர்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணிவிட்டு நமக்கு கொடுக்க வேண்டிய தேவையான பணத்தை கொடுத்து விட்டு போகிறதுனால தான் நம்மளாம் யூடியூப்பை வந்து நான் எப்பயுமே வந்து அட்வான்ஸாக பேச மாட்டேன். எனக்கு நல்ல வருமானம் வந்து திருப்தியாக ஆன பிறகு தான் நான் பேச ஆரம்பிப்பேன். அதுதான் என்னுடைய பழக்கம். அதே மாதிரி நீங்களும் சந்திரனுடைய பேராற்றலை பெற்று வெற்றி பெறுவதற்கு எனக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இதெல்லாம் இந்த மந்திரமெல்லாம் வந்து தேடி கண்டுபிடிச்சிடணும். ஓம் ஹூம் ஹூம், ஓம் ஹூம் ஹூம், ஓம் ஹூம் ஹூம். இது சந்திரனுடைய மூலாதாரத்தை தட்டி எழுப்பிடும். ஓம் ஹூம் ஹூம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பதிவில் உங்களுடைய லக்கண புள்ளியை எப்படி வந்து என்ன சொன்ன வலிமைப்படுத்துவது என்று சொல்லக்கூடிய ஒரு வீடியோ படம் நிறைய இருக்குது. என்னத்தை எத்தனையோ பேசுறது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொன்றா ஒரு வந்து வண்டிக்கிட்டே இருக்கும். அதனால் கண்டிப்பாக யாரும் கவலைப்பட வேண்டாம். என்னிடம் வாங்க, உங்களுடைய வாழ்க்கைக்கு நான் வழிகாட்டுவேன் அப்படின்னு கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.